தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி தொண்ணூத்தி எட்டுல ஒன்று திருநாகேச்சரம். திருச்சிற்றம்பலம். பொன்னேறு தருமேனியனே புரியும் மின்னேர் சடையாய் விரை காவேரியின் நன்னீர் வயல் நாகேச்சர நகரின் மன்னே எனவல் வினையுமாய் தருமே. பொன்னை போல் ஒளிரும் மேனியும் மின்னல் போல் சடையும் காவிரியும் நன்னீர் பாயும் வயல்களும் சூழ்ந்த நாகேச்சரத்தின் வேந்தனே, உன்னை வணங்க வினைகள் தீரும். சிரவார் புறம் மூன்றெரிய சிலையின் உறவார் கனையுத் தவனே உயரும் நறவார் பொழில் நாகேச்சர நகருள் அறவாயனல் வினையா சருமே. முப்புறம் எரிக்க மேருவை வில்லாக கொண்டு கருணையாக திருமாலை செலுத்தியவனே, எழில் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த நாகேச்சரத்துக்கு அடி அறவடிவமே, உன்னை வணங்க குற்றங்கள் எல்லாம் தீருமே. கல்லால் நிழல் மேயவனே, கரும்பின் வில்லான் எழில்வே விழித்தவனே, நல்லா தொழ நாகேச்சர நகரில் செல்வா எனவல் வினை தேய்ந்தருமே. கல்லால் மரநிழலில் சனகாதி முனிவர்களுக்கு அருளி தென்முகக் கடவுளானவனே, மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்து சாம்பலாக்கியவனே, நல்ல குணம் கொண்டவர்கள் வாழும் நாகேச்சரத்து இறைவனே, உன்னை வணங்க முன்வினைகள் தீரும். நகுவான் மதியோடரவும் புனலும் தருவா சடையின் முடியா தளவம் நகுவார் பொழில் நாகேச்சர நகருள் பகவாயன வினை பற்றருமே. சந்திரனும் பாம்பும் கங்கையும் முடியில் அணிந்தவனே, முல்லை வனம் சூழ்ந்த நாகேச்சரத்து பகவானே, உன்னை வணங்க வல்வினைகள் தீருமே. கலைமான் மறியும் கனலும் அழுவும் நிலையாகிய கையினின் நிகழும் நலமாகிய நாகேச்சர நகருள் தலைவாயனவள் வினை அருமே. மான் கன்றும் தீயும் மழுவும் நிலையாக விளங்கும்படி கையில் ஏந்தியவனே, இம்மை நலம் தரும் நாகேச்சரத்தில் வீற்றிருக்கும் தலைவனே, உன்னை வணங்க வினைகள் அகலுமே. குறையார் கழலார் தங்கு குலவி வரையான் மகள் காண மகிழ்ந்தவனே, நரையார் விடையேறு நாகேச்சரத்தம் அரசே என நீங்கும் அரும் துயரே. பார்வதி காண ஒளி எழுப்பும் கழல்கள் அணிந்து ஆடல் கொண்டு மகிழும் பெருமானே, வெள்ளையேறு ஏறும் நாகேச்சரத்தில் உள்ள அரசே, உன்னை வணங்கவே துயரம் தீருமே.
முடையா தரும் வெண்டலை கொண்டுலகில் கடையார் பலி கொண்டழகன் காரணனே. நடையார் தரு நாகேச்சர நகருள் சடையா எனவல் வினைதான் அருமே. குழலால் நாறும் பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி தாருகாவனத்தில் இல்லந்தோறும் சென்று யாசகம் கேட்கும் பெருமானே, நாகேச்சரத்த ஆண்டவா, உன்னை வணங்க வினைகள் கெடுமே. ஓயாத அரக்கன் ஒடித்தளர் நீயருள் செய்து நிகழ்ந்தவனே. வாயார வழுத்துவார் நாகேச்சரத்து தாயே என வல்ல வினைதான் அருமே. ராவணன் முடிகள் அரும்படி செய்த தூயவனே, பின்னர் அவன் பக்தி செய்து வணங்க அருள் புரிந்தவனே, கருணைமிக்க பெருமானே, நல்லடியார்கள் வணங்கும் நாகேச்சரத்தில் உள்ள தாய் போன்றவனே, உன்னை வணங்க வினைகள் அகலுமே. நெடியானோடு நான்முகன் நெடுலேற்ற சுடுமாம் லரிய நிமர் சோதியனே, நடுமா வயல் நாகேச்சர நகரே இடமா உரையலயன இன்புறுமே. திருமாலும் நான்முகனும் தேடிய போது தீச்சுடராக நிமிர்ந்து நின்ற ஜோதியே, வயல்கள் சூழ்ந்த நாகேச்சரத்தை இடமாக கொண்டு வீற்றிருக்கும் பெருமானே, இம்மையில் தன்மை தருபவனே. மலம்பாவேர் கையொடு மண்டைய துன் கலப்பாவியர் கட்டுரை விட்டுலகில் நிலம்பாவிய திருநாகேச்சுர நகருள் சிலம்பா என தீவினை தேய்ந்தருமே. அழுக்கு மிகுந்த கைகளோடு பனை ஓலைகளால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் உணவுண்டு வெற்றுகளை பேசுவோர் நலத்தை நீக்குங்கள். நாகேச்சரத்தில் உள்ள பெருமான் சிலம்பணிந்து நாதனாக உள்ளான். அவனை வணங்க தீவினைகள் அகலுமே. களமார் கடல் சூழ் தரு காழியர்கோன் தலமார் தரு செந்தமிழின் விரகன் நலமார் தரு நாகேச்சரத்தரனை சொலமால் அலைகள் சொல்லா நிலவினையே. மரங்கலங்கள் சூழ்ந்த காழியில் உள்ள செந்தமிழ் ஞான சம்பந்தன் நலம் தரும் நாகேஸ்வர பெருமானை சொல் மாலையாக பாடிய இந்த பாமாலை பாடுபவர்கள் வினையாவுமே தீருமே. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சி.